இன்றைக்கி இந்த வீடியோவில் யூடியூப் Watch Hours எடுக்க கஷ்டமாக, இமேஜ் வைத்து எப்படி லைவ் போடலாம், ஃபேஸ் காட்டாமலே Watch Hours வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் லைவில் அப்படின்றத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இந்த லைவ் போடும்போது நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி கவனமாக லைவ் போடணுன்றதை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ யூடியூப்குள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்களா? ஓப்பன் பண்ணோன்னே கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் காமிக்கும். அந்த ப்ளஸ்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு லைவ், நார்மல் லைவ் நம்ம எப்பொழுதும் போடுறோம் பார்த்தீங்களா, சேம் அதே போல் தான். முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வந்து ஃப்ளிப், அதாவது நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து முன்னாடி காமிக்கிறதா இருந்தால் நீங்கள் அதை அப்படியே இருக்கும். இல்லை இல்லை நான் முகம் காட்டாமல் தான் லைவ் போடுவேன் அப்படின்னா நீங்கள் பேக் கேமரா திருப்பிக்கலாம். அதாவது வெளியில் போயிட்டு ஏதாவது பொருட்கள் இல்லைன்னா இயற்கை காட்சிகளை காமிச்சோட லைவ் போட்டுக்கலாம் நீங்கள் பேக்கை திருப்பிட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் கேமரா இருக்குது பார்த்தீங்க, அதை ஆஃப் பண்ணிக்கலாம். கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்போது லைவ் நார்மலாக பேசக்கூடிய லைவ் போடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வாங்க, இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் நேம் இருக்குங்களா, அதுக்கு நேராக பார்த்திங்கன்னா ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரோ மார்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து மேலே ஃபஸ்ட்டு ஒரு பென்சில் மார்க் மாதிரி கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து தம்ப்நெயில்னு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. டேக் தம்ப்நெயில்னால் நீங்கள் வந்து அப்போதைக்கு ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் வெளியில் பேக்ரவுண்டு ஃப்ரண்ட்டு பேக் நம்ம திருப்பி பார்த்தீங்களா. இப்போ சப்போஸ் ஒரு பில்டிங் பார்த்து நீங்கள் லைவ் போடுறீங்க, சும்மா அதை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை மட்டும் அப்போதைக்கு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். அதுதான் டேக்கு தம்ப்நெயில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதாவது அப்லோடு தம்ப்நெயில்னால் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது ஒரு தம்ப்நெயில் வச்சுருப்பீங்க. இல்லை இந்த போஸ்ட் நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த போஸ்ட்லேருந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தம்ப்நெயில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அப்படியே காலை எழுந்தவுடன் செய்ய மறக்கக்கூடாத விஷயங்கள் அதை அப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தம்ப்நெயிலாக நான் செட் பண்ணிட்டேன். அந்த மாதிரியுமே வைக்கலாம். இது இமேஜ் லைவுக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதே போல் எந்த லைவ் போட்டாலுமே நீங்கள் தம்ப்நெயில் ஈஸியாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேறு ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு வந்து இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செட் ஆயிடுச்சு தம்ப்நெயிலு. அடுத்தது வந்து டைட்டில் கொடுக்கணும். டைட்டில் கம்பல்சரி எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்குறது நல்லதுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய லைவில் யாராவது வந்து அது சம்மந்தமான தலைப்புகள் வந்து யூடியூப்பில் செக் பண்ணாங்கன்னா நம்மளுடைய லைவோ வீடியோவோ ரெக்கமெண்ட் பண்ணும் அவங்களுக்கு. அதனால தான் டைட்டில் வைக்க சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து டைட்டில் என்ன வைக்கலாம் அப்படின்னா, சேம் நீங்கள் என்ன இமேஜ் வைக்கிறீங்களோ அந்த போஸ்ட் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை தகுந்த மாதிரியே நீங்கள் வந்து தலைப்பு கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து காலையில் எழுந்தவுடன் செய்யக்கூடாத விஷயங்கள், மறக்கக்கூடாத விஷயங்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவே தான் நான் வந்து டைட்டிலாக கொடுத்துட்டேன். இந்த வந்து ஸ்பீக்கர் என்னோடய வந்து ரெண்டு இங்கிலீஷ் டு தமிழ் கீபோர்டு நான் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படியே நான் வாய்ஸ் கொடுத்தேன்னா அது அப்படியே வந்து வந்துடும். இப்போ நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பாருங்கள், நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் பேரை வந்து லாஸ்ட்டில் வந்து இது பண்ணணும். எப்படி ஒரு லாங் வீடியோவில் வந்து டைட்டில் கொடுத்துட்டு பண்ணுறீங்க அது மாதிரி பண்ணலாம். ஒரு சில டைம் வந்து நம்ம ஸ்பீக்கரில் சொல்லும்போது வந்து மாற்றி வந்துடுது. நம்ம கீபோர்டில் போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்தது வந்து விசிபிலிட்டி வந்து பப்ளிக் அன்லிஸ்டில் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக பப்ளிக்கில் வச்சுக்கணும். மெம்பர்ஷிப் ஒன்லின்றது ஏன் எனக்கு காமிக்குது அப்படின்னா, நான் மானிட்டேஷன் வாங்கிட்டனால எனக்கு காமிக்குதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் லைவ்னு போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான். அது மெம்பர்ஷிப் லைவ்னு செலக்ட் பண்ணிட்டா யாரெல்லாம் மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துருக்காங்களோ அவங்களுக்கு அந்த லைவ் காமிக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து பப்ளிக் லைவ்லேயே வந்து நம்ம லைவ் போடலாம். பேசிக்காக எல்லாருமே அதில் தான் போடுவோம். நம்ம மானிட்டேஷன் வாங்காதவங்களும் சரி, ஒரு சிலர் வாங்கினவங்க அவங்களோட விருப்பப்படி மெம்பர்ஷிப் லைவ் போடுவாங்க. இப்போ பப்ளிக் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வாங்க, அடுத்தது வெளியில் வந்துட்டு இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கண்டென்ட்டாக இல்லையான்னு கேட்கும், நோன்னு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் கோ லைவ் டுகெதர், அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு லைவ் டுகெதர் லைவ் பேசுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரினா நீங்கள் அந்த லைவ் போடுறதா இருந்தால் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய லைவை வந்து எதை சம்மந்தமானதோ அதான் டிஸ்கிரிப்ஷனாக நம்ம கொடுக்கணுங்க. காலையில் எழுந்து மறக்கக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன கொடுத்துக்கலாம், காலையில் எழுந்து மறக்கக்கூடாது. இப்போ சப்போஸ் ஒரு பூண்டின் பயன்கள் வைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஹேஷ்டேக் கொடுத்து பூண்டு கொடுத்துக்கலாம், ரெண்டாவது பயன்கள் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ நான் என்னுடைய டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி டேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லைவ்னு கொடுத்துட்டு என்னுடைய சேனலுடைய நேமை வந்து கொடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே எல்லாமே பண்ணிக்கணுங்க. அதே போல் லைவ் போடும்போது நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணுன்றதை கொடுத்துருக்கேன். வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்கள் இந்த லைவ் போடுங்க. கண்டிப்பாக ஈஸியாக வாட்ச் அவர் எடுத்துடலாம், உங்களால் எடுக்க முடியுங்க. ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துடலாம். ஆனால் வந்து லாங் வீடியோவும் அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருங்க. லைவு போடுறதை மட்டும் விடாமல் லைவு, லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் கொடுங்க எல்லாமே. இப்போ அடுத்தது வந்துட்டோங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வாங்க. அதுக்கு கீழே ஸ்க்ரீன் கேஸ்ட்டுன்னு கொடுத்துருக்கோம். அது வந்து ஆஃபில் இருக்குது. நீங்கள் இமேஜ் லைவ் Post live போடும்போது ஆனில் கொடுத்துக்கணும். இப்போ நான் ஆன் கொடுத்துட்டேன் பாருங்கள். ஆனில் கொடுத்தோன்னே ஒயிட்டில் காமிக்குதுங்களா உங்களுக்கு, ஒயிட் அண்ட் பிளாக்ல மாதிரி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் டல்லாக காமிக்கும், இப்போ ஆன் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஷெடியூல், அதாவது நீங்கள் வந்து டைம் செட் பண்ணிவிட்டு லைவ் போடலாம். இந்த எனக்கு வந்து ஒரு டைமில் நான் டெய்லி ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு போடுவேன் அப்படின்னா நீங்கள் முத நாளே வந்து நீங்கள் கரெக்டான அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் டைமெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா லைவ் போடும்போது கரெக்டாக நீங்கள் வந்து அதை ஆன் பண்ணிவிட்டு கோ லைவ் கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்துடும். இல்லை நான் உடனே போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இது செலக்ட் பண்ண வேண்டியது கிடையாது, ஷெடியூல் ஃபார் லேட்டர் அப்படின்றத.
நான் வந்து இப்போ உடனே போடுறதுனால நான் இப்போ எதுவுமே பண்ணலை. இப்போ பாருங்கள், டைட்டில் கொடுத்தாச்சு, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டோம், டைட்டில் கொடுத்துருக்கோம், தம்ப்நெயில் இருக்குது, பப்ளிக்கில் இருக்குது, ஸ்க்ரீன் கேஸ்ட்டு ஆனில் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்னு இருக்கும். இப்போ அட்வான்ஸ் செட்டிங்கில் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். அலோ சேட்னு இருக்கும். அப்படின்னா யாராவது நம்மளுக்கு சேட் பண்ணால் நம்ம கமெண்ட் தெரியணுமா இல்லையான்றதை நம்ம செலக்ட் பண்ணுறது, அது ஆன்லேயே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் எனேபிள் மானிட்டேஷன்றது இது மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கான ஆப்ஷன் வருங்க. இப்போ சூப்பர் சேட் மெம்பர்ஷிப் சார்னாங்க பார்த்தீங்களா, அது நம்ம ஆனில் வச்சோம்னா அவங்க வருது. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே செலக்ட் ஆடியன்ஸ்னு இருக்கும். இதில் வந்து எஸ் இது வந்து மேட் ஃபார் கிட்ஸா இல்லை no it's not made for கிட்ஸான்னு கேட்கும். அதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வீடியோ லைவாக இல்லையானு நீங்கள் நோன்னு கொடுத்துக்கலாம். அடுத்தது அந்த டிப்ஸ் இதுக்கு ஓகே கொடுத்துருங்க. ஸ்டார்ட் நவுன்னு அடுத்ததுக்கு ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணோன்னே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு கேமரா வரும் பாருங்கள். அதெல்லாம் நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கனால ஆஃபில் இருக்குது, மியூட் ஆஃபில் இருக்குது, கமெண்ட் ஆஃபில் இருக்குது, செட்டிங் வந்து இருக்கும், கோ லைவுன்னு இருக்கும். நீங்கள் கோ லைவ்னு கொடுத்தா தான் லைவ் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் இப்போ லைவ் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைங்க. இந்த லோகோ பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. நம்ம பெருசாக வேணாலும் பெருசாக வச்சுக்கலாம், சின்னதாக வேணாலும் சின்னதாக வச்சுக்கலாம்.
நீங்கள் இந்த லைவை பொறுத்த வரைக்கும் பேக்
அது இந்த செட்டிங்கில் போய் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணுங்க.
நீங்கள் போட்டு காமிச்சு
ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி போஸ்ட் லைவ் போட்டிருக்கும் போது லெட்டர்லாம் வந்து இந்த இமேஜ் பெருசாக இருக்கிறனால மறைச்சிக்கும் பார்த்தீங்களா.
இதெல்லாம் இல்லைன்னா ஆஃப் பண்ணுறதுனா ஆஃப்
அது எப்படி அப்படின்னா இந்த அந்த செட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது கோடு மாதிரி வரும்.
கொடுத்துட்டு ஆஃபில் இருக்குது, ஆஃப் கோ நமக்கு வந்து லைவ் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
அதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு காமிக்கிற இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். அதே போல் முக்கியமாக காப்பிரைட்டிங் இமேஜு, மியூசிக்கு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
செட்டிங் இந்த லோகோ பார்த்தீங்கன்னா சின்ன பெருசு அட்ஜஸ்ட்
அது மாதிரி நீங்கள் லைவ் போடும்போது ஏதாவது டிவி சவுண்டு இல்லாமல் பார்த்துக்கணும்.
பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிங்கன்னா
எங்கிட்டாவது பாட்டுக்கெலாம் சத்தம் கேட்டுச்சுன்னா நீங்கள் ஆஃப் ஆன் மியூட்டில் போட்டுருங்க, அப்புறம் ஆனில் வச்சுக்கலாம்.
இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அதை எங்கே வேணாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மூவ் பண்ணலாம் நம்மளுடைய லோகோவை.
இதை நான் பெருசாக்கணும் அப்படின்னா ஜூம் பண்ணிங்கன்னா பெருசாயிரும்.
இப்போ பெருசாக்கிட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க இதெல்லாமே.
இப்போ நம்ம வந்து இப்போ கேலரி
கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், பட் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
கேலரி
இப்போ ஏரோ மார்க் கொடுத்துருக்கு, நம்ம அதை கிளிக் பண்ணோன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து வந்துடலாம். இப்போ வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ கேலரியில் போயிட்டு நம்மளோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இன்ஷாட்டில் போயிட்டு எல்லாம் எடிட் பண்ணி வச்சுருப்பீங்க போஸ்ட்டு, அதை வந்து கேலரியில் போயிருக்கும். அந்த ஃபோட்டோ கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம இந்த லைவில் கொண்டுட்டு வந்து வைக்கணுங்க. அது எப்படி வைக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் லைவில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கலாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கு ரியலாக எந்த ஆடியன்ஸ் வருவாங்களோ அவங்க கண்டிப்பாக வருவாங்க. லாங் லாங் டைமில் நம்மளை வந்து வாட்ச் பண்ணுவாங்கங்க.
அதே போல் உங்களுக்கு இதில் கடைசியில் நான் உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்கிறேன். இந்த லைவில் வந்து நமக்கு முக்கியமாக என்னென்ன கவனிக்கணும் அப்படின்றத. நார்மல் லைவ் மாதிரி இந்த லைவ் கிடையாதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து கேலரிக்கு போகலாம் வாங்க. இப்போ ஃபோட்டோஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபோட்டோன்னு இருக்குங்களா என்னதில் ஃபோட்டோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே நான் இன்றைக்கி என்ன லைவ் வைக்கணும்னு முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தேன்னா அதனுடைய போஸ்ட்டை தான் நான் வைக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு காலையில் எழுந்தவுடன் செய்ய மறக்கக்கூடாத விஷயங்கள் அப்படின்றத வச்சுட்டு கரெக்டாக அந்த எழுத்து மறைக்காமல் இருக்கணும்ட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வச்சதுக்கப்புறம் ஒரு சில டைம் இப்படி க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் மறுபடியும் இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய இந்த லைவு இது எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். இப்போ வாங்க கேமரா இது வந்து அந்த எழுத்தை வந்து நம்மளுடைய லோகோ வந்து சின்னதாக்கிட்டேன். ஏன்னா வந்து எழுத்து மறைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வச்சுருக்க போஸ்ட்டு இப்போ கரெக்டாக பொசிஷனில் நகர்த்தி வைக்கலாம். இப்போ வச்சுட்டாங்களா? அடுத்தது என்ன பண்ணுவோம், கேமரா. இந்த லைவை பொறுத்த வரைக்கும் கேமரா ஃப்ரண்ட்டு கேமரா முன்னாடிக்கு நம்ம இந்த கேமராவை ஆன் பண்ணோம்னா நம்மளுடைய முகம்தாங்க காமிக்கும். நீங்கள் ஃபேஸ் காமிக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை நான் ஃபேஸே காமிக்க மாட்டேன், காமிக்காமல் தான் நான் லைவ் போடுறேன் அப்படின்னா அந்த கேமராவை ஆஃப் பண்ணிக்க. நீங்கள் முன்னாடியே நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் லைவ் போடும்போதே ஆஃப் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக்கில் காமிக்கிறேன்னு நினச்சி நீங்கள் கேமரா ஆன் பண்ணிங்கன்னா இந்த லைவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேக் கேமரா காமிக்காது, ஃப்ரண்ட்டு மட்டும் தான் காமிக்கும். ஸோ அது கவனமாக பார்த்துக்குங்க இந்த லைவில். அதுக்கப்புறம் மியூட்டில் வச்சுருக்கேன். கோ லைவ்னு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ லைவ் ஸ்டார்ட் ஆயிருங்க. நான் வந்து இப்போ எல்லாமே ஆஃப்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். கமெண்ட் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் தெரியல இந்த லைவ் போட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஸ்டார்டிங்கில் இந்த பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் யோசிச்சுட்டு ஏன் நம்மளுக்கு வரலையே அப்படின்னு பார்த்துட்டு சரி கமெண்ட் கடைசியில கொடுத்துக்கலாம் கோ லைவ் கொடுத்துட்டு அப்படின்னு நான் ட்ரை பண்ணேங்க. அதுக்கப்புறம் எனக்கு இப்போல்லாம் வந்து கமெண்ட் தெரியுது. இப்போ பாருங்கள், கோ லைவ்னு நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து கோ லைவ்னு சுற்றிட்டுருக்கு பாருங்கள். இப்போ செட் ஆயிடுச்சுங்களா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கமெண்ட் பாக்ஸை ஆனில் வைக்கிறேன் பாருங்கள். ஆன் வச்சோன்னே welcome to live சாட்னு காமிக்குது பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு வரும். நீங்களும் இந்த மாதிரி கமெண்ட் தெரியலன்னு இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எத்தனை பேர் வராங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணோன்னு கம்மியாக தான் அவங்க வருவாங்க. போக போக தான் ஒவ்வொருத்தராக வருவாங்க. பார்க்கலாம் யாருன்னு. யாராவது கமெண்ட் பண்ணாங்கன்னா தெரியுதான்னு உங்களுக்கு காமிக்கிறேன் லைவாகவே. பட் இந்த லைவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, போஸ்ட் லைவை பொறுத்த வரைக்கும் கமெண்ட் யாராவது பண்ணாங்கன்னா உடனே போயிருங்க. நம்ம அப்போதைக்கு அதை பார்த்துட்டே இருக்கணும். அது ஒன்று தான் இந்த லைவை பொறுத்த வரைக்கும்.
கண்டினியூவாக லைவில் வந்து யாராவது கமெண்ட் பண்ண பண்ண நம்மளுக்கு காமிக்கும். நீங்கள் அப்போதைக்கு யாராவது ஒருத்தர் லைவில் வந்து கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் பார்க்கல அப்படின்னா அது உடனே போயிருங்க. இதுக்கு இன்னொரு ஃபோன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அந்த ஃபோனில் வந்து யாராவது கமெண்ட் பண்ணாங்கன்னா ஈஸியாக பார்த்துக்கலாம். ஒரு சிலர் அதை இந்த போஸ்ட்டு லைவ் போடும்போது நம்ம வந்து ரெண்டு ஃபோன் இருந்தால் பெஸ்ட்டுங்க. ஒரு லைவில் நீங்கள் போட்டுட்டு இன்னொரு லைவில் யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். பட் இந்த லைவில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோனில் நீங்கள் லைவ் போடுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பேட் கமெண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் உடனே வந்து பிளாக் பண்ண முடியாது. அது ஒரு இது ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட்டுங்க. இப்போ நார்மல் லைவாக இருந்தால் நீங்கள் டைம் அவுட் கொடுத்துடலாம், இல்லைன்னா பிளாக்கில் போட்டுடலாம். இந்த லைவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பண்ண முடியாது. இன்னொரு ஃபோன் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இதே மெயில் ஐடியில் வச்சு சேனல் பேர் வச்சு அப்போ பண்ணிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிளாக் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ பாருங்கள், யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஒருத்தர் லைக் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், தீனா அண்ணா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் செல்வா அண்ணா வந்திருக்காங்க. இவங்க லைக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ எனக்கு எல்லோரும் பண்ண பண்ண கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு கமெண்ட் காமிக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கும் காமிக்கும், பார்த்துட்டே இருக்கணும். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கடைசியில் என்னென்ன பண்ணக்கூடாதுன்றது நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களால் வாட்ச் அவர் வந்து எடுக்க முடியல அப்படின்னு யாரும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வாட்ச் அவர் எடுத்துடலாங்க. முடியும், வாட்ச் அவர் எடுக்க முடியும்.
Post live போடும்போது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பேங்க் கால்லேருந்து அந்த மெசேஜ்லாம் வரும். அதனால் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் ஆஃபில் வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்த்துட்டே இருந்து அதை ரிமூவ் பண்ணிடுங்க. மெசேஜ் எதுவும் வந்துச்சுன்னா தள்ளி விட்டிங்கன்னா போயிடும். காப்பி ரைட்டிங் இமேஜ் இல்லாமல் பார்த்து வைக்கணுங்க. Thanks for வாட்சிங்.
இப்போ பாருங்கள், இவங்க கமெண்ட் பண்ணுறது தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் கமெண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் கோ லைவ் கொடுத்துட்டு கமெண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியில் அப்புறம் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யாராவது கமெண்ட் பண்ணாங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து Sara sister, Amudha sister, Lily sister இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுறது தெரியுது பாருங்கள். இப்போ பாருங்கள், லைவ் பாருங்கள், 15 பேர் பார்த்துட்ருக்காங்க, 5 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, 21. இப்படி ஒவ்வொருத்தர் வர வர உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும், எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ நம்ம இந்த லைவை கட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், சர்க்கிள் மாதிரி லோகோ இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேமரா, மியூட், கமெண்ட் பாக்ஸ் எல்லாமே காமிக்கும். அதுக்கு மேலே வந்து பெருக்கல் இது சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துட்டிங்கன்னா லைவ் கட் ஆயிரும். சாரி, கடைசியில் நான் அதை சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் இப்போ நான் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து லைவ் கட் பண்ணலாம். இங்கே பெருக்கல் பழுது இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்தீங்கன்னா லைவ் கட் ஆயிரும். இப்போ ஓகே கேட்குது, லைவ் வந்து கட் பண்ணிடலாமான்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டா உங்களுக்கு லைவ் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, இதுக்கு முன்னாடி இப்போ நான் லைவில் காமிச்ச பாருங்கள், 15 பேர் பார்த்தாங்க, 5 லைக் பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு அது வந்து ஆட் ஆகலைங்க. நீங்கள் இந்த மாதிரி லைவை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமிக்கும் எவ்வளோ பேர் வந்து லைவில் பார்த்துருக்காங்க, எத்தனை லைக் வந்திருக்குது அப்படின்றது எல்லாமே வரும். அது வந்ததுக்கப்புறம் கடைசியில் டன்னுன்னு கொடுக்கணும். டன் கொடுக்க மறந்துடாதீங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு சேவ் ஆகும் போயிட்டு. நெக்ஸ்ட் எஸ்டிமேட் ரெவென்யூ வந்து மானிட்டேஷன் வாங்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு காமிக்குங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வரும். யாராவது சூப்பர் சாட் மெம்பர்ஷிப் சேர்ந்தாங்கன்னா. மற்றபடி அவ்வளோதான். இது சொல்ல மறந்துட்டேன், அதனால் இது கடைசியில் லாஸ்ட்டாக வந்து இந்த வீடியோவாக போட்டிருக்கேன். தேங்க்யூங்க.